கர்த்தரோடு நெருங்கி பழகுறவங்களா நீங்க? ஜெபம் பண்றவங்களா? இன்னும் ஆண்டவரால் புகழப்படணும்னு நினைக்கிறதற்கு நீங்க ஒரு பிரியம் உள்ளவர்களா இருக்கிறீங்களா? ஏன்னா உலகத்துல உங்களை புரிந்து கொள்ளவும் உங்களில் உள்ள நல்ல குணங்களை எடுத்து உங்களை உற்சாகப்படுத்தவும் ஒருத்தரும் இல்லாத நிலைமையில இருக்கலாம். அநேக நேரத்துல ஊழியர்கள் கூட அந்த நிலைமையில போகலாம். ஊழியங்களுக்காக, தன் சபைக்காக, விசுவாசிகளுக்காக தன் வாழ்க்கையே முற்றிலும் ஒப்பு கொடுத்து ஓடினாலும் ஒரு நல்ல பெயரும் கூட வாங்க முடியாத நிலைமையில நீங்க இருக்கலாம். ஆனா ஒண்ணு நிச்சயம், உற்று நோக்குகிற தேவனுடைய கண்கள் நம்மை ஒவ்வொரு அசைவையும் உற்று நோக்குகிறது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்லணும்? உன்னதப்பாட்டு 4:7 என் பிரியமே, நீர் பூரண அழகு மிகுந்தவள், உன்னில் குறையொன்றும் இல்லை. இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல, என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. இப்படி சொல்லணும்னு நாம விரும்பினா, நம்மை குறித்து தரக்குறைவாய் ஒருவேளை தகுதியற்றவர்களாய் ஒருவேளை நினைக்கிற இந்த உலகத்தின் காரியங்களுக்கு கிடையாது. நாம் என்ன செய்வோம்? ஆண்டவரை கவர்ந்து கொள்றது எப்படி? என் ஜெபத்தினால எப்படி நான் கவர்ந்து கொள்வேன்? என் ஆண்டு என்னுடைய சாட்சியின், ஆண்டவருக்காக வாழ்கிற சாட்சியின் வாழ்க்கையினால நான் எப்படி கவர்ந்து கொள்ளுவேன் அப்படின்னு யோசிக்கிறலாம் நம்ம மாறி விடுவோம் பாருங்க. உன்னத பாட்டுல நம்ம வாசிக்கிறோம், 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது, நீ அழகு மிகுந்தவள், என் பிரியமே, நீ அழகு மிகுந்தவள். உன் முக்காட்டின் நடுவே உன் கண்கள் புறாக்கண்களைப் போல இருக்கிறது. உன் கூந்தல் கீலேயாத் மலையில் இலைகளை மேயும் வெள்ளாட்டு மந்தையை போல இருக்கிறது. ஒரு கூந்தல் அப்படிங்கிறது பாருங்க, பெண்களுக்கு ரொம்ப அழகு கொடுக்கறதே அதுதான். கனத்துக்குரியதாய் மதிக்கப்பட வைக்கிறதே அதுதான். இன்னைக்கு பல ஹேர் ஸ்டைல்ஸ் வரலாம், ஆனா அந்த தலையில் இருக்கிற கொடுக்கப்பட்ட அந்த அந்த முக்காடு போல நம்முடைய சிரஸ்ல தேவன் கொடுத்திருக்கிற அருமையான அந்த கூந்தல், அதுதான் ஸ்திரீகளுக்கு அழகு. மணவாட்டி சபைக்கு எது அழகு? அது ஜென்ஸா இருந்தாலும் லேடிஸா இருந்தாலும் மணவாட்டி சபைக்கு உரிய அழகே கூந்தல் தான். ஆண்டவர் பாருங்க, அவர் சொல்றாரு, உன்னுடைய கூந்தல் அழகு, உன்னுடைய கண்கள் அழகு, நீ முக்காடு போட்டு ஜெபிக்கிற ஜெபம் அழகு, உன்னை நான் ரசிக்கிறேன்னு சொல்றாரு. ரசித்து என்ன சொல்றாரு? என் பிரியமே, உன்கிட்ட நான் டாப் டு பாட்டம் உன் உள்ளும் புறமுமாய் உன்னை பார்க்கும்போது நீ பூரண ரூபவதியாய் இருக்கிறாய். அதனால நீ தொடர்ந்து என்னை பிரதிபலிக்க பரிசுத்த அலங்காரத்தோடு நீ தொழுது கொண்டு அந்த பரிசுத்த அழகை உலகத்திற்கு வெளிப்படுத்து. திரளான பிள்ளைகளை நான் என் பக்கமாய் இழுத்து கொள்ள உன்னை கருவியாக பயன்படுத்துவேன்னு சொல்றாரு. அறை வீட்டுக்குள்ளதான் துவங்குகிறது ஊழியம். மறவாமல் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.